பத்து மீட்டர் இடைவெளி விட்டு போயிருந்தால் இன்னைக்கு இந்த நாள் இப்படி போயிருக்காதுன்னு நினைக்கிறேன் கண்ணுங்களா நல்லா பர்ஃபாமன்ஸ் பண்ணாதான் செலக்ட் பண்ணுவேன் சார் இந்த பர்ஃபாமன்ஸ் போதுமா மாட்டோட வாழையை பிடிச்சிட்டு போய் வரலாறில் யாராவது முடிச்சிடும் அடி கொஞ்சம் ஓவரோ அப்பா அடுத்த மாட்டை வர சொல்லுங்கப்பா நண்பனை உதைச்சி உள்ளே தரலான்னு போகணும் நண்பனுக்கு வலுக்கி விழுந்ததுதான் மிச்சம் தம்பியோட திறமைய பார்த்து வெளிநாட்டு பத்தவங்களா இருந்தனால வெளுக்கல இதுவே நம்ம ஊர் பத்தவங்களா இருந்தா கோல் போக வேண்டிய பாலை ஃபீல்டர் தடுக்க தடுத்தாலும் நாங்க சுத்திட்டு போய் இன்னொரு தடி கோல் போட வேண்டாம் போக அப்படி போனவருக்கு கால் ஸ்லிப் ஆகி பியூஸ் போக இந்த கபடி மேட்ச பார்க்கும் நம்ம தலைவனோட காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது சைக்கிள்ல ஜாலியா வந்துட்டு இருக்க அவருக்கு டர்னிங்ல ஆப்போசிட் வந்த ஆட்டோ கார் அதிச்சு கொடுக்க இவர் ஒரு டேக் டெர்வேஷன் எடுக்க நண்பர்கள் ஒண்ணு சேர்ந்தாவே மஜா தான் அது மட்டும் இல்ல எந்த வயசு நண்பர்கள் ஒண்ணு சேர்ந்தாலும் மஜா தான் வாழ்க்கையோட தத்துவம் என்னன்னா யம பகவான் பொறத்தாண்ட வந்தாலும் கேஷுவலா போயிடணும் ஒருத்தர் ரைடிங் போறப்ப குதிரை குறுக்கால வர அதுக்கப்புறம் கண்ணு முன்னு தெரியாம குதிரை